ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி உனக்கு ராஜயோகம்தான் தங்கமே. இனி உனக்கு வெற்றிதான் தங்கமே. எடுத்த எடுப்பிலேயே எடுத்த செயல் அனைத்திலும் மகத்தான உயர்வை தரப்போகிறது நாளை திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம். நாளைய விடியல் முதல் உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், வசதிகள் அனைத்தும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல வழியை காண்பிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை அற்புதம் நிறைந்ததாக மாறப்போகிறது. உன் கண்ணீர் கவலை எல்லாம் முடியப் போகிறது. உனக்கான இலக்கு காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. மீனாட்சி திருக்கல்யாணத்தில் நீ வைத்துள்ள வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்தும் கைகூடப் போகிறது. ஏனோ தானோ என்றுதானே உன் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. கவலைப்படாதே. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ வெளியே வரப்போகிறாய். சூரியன் பிரகாசம் வந்து பனித்துளிகள் எல்லாம் கரைந்து ஒளி பொருந்திய கதிர்களால் பனித்துளிகளை எல்லாம் கரைத்து ஒளி பொருந்திய கதிர்களால் அவற்றை விளக்கிவிட்டு பிரகாசத்தில் இந்த உலகிற்கு தருவது போல உன் மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் நீக்கிவிட்டு நிம்மதியானது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு நாளை மீனாட்சி திருக்கல்யாணத்தில் அமைத்து தரப்போகிறேன். நீ எதுவாக ஆக வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவாகவே மாறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனை இன்பங்களை அனுபவிக்க நினைக்கின்றாய்? நீ நினைக்கின்ற அவ்வளவையுமே அனுபவிக்கப் போகின்றாய். உன் சோதனை காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நாளை பார், உனக்கான பொற்காலமாக விடியப் போகிறது. அருமையான நாள், அற்புதமான நாள். சோதனையை தாண்டி தாண்டி உன் மனம் பக்குவப்பட்டு விட்டது. இப்போது யார் கோபப்படுத்தினாலும் இப்போது நீ கோபப்படுவதில்லை. எல்லாவற்றையுமே நீ புரிந்து கொண்டாய். உன் மனநிலையில் 1000 துறவிகள் அடைந்த பக்குவத்தை இப்போது நீ அடைந்து விட்டாய். பக்குவத்தை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். சோதனைகளே அதற்காகத்தான் வந்தது தங்கமே. பல நூறாயிரம் தவம் செய்த பலனை நீ அடைந்து விட்டாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்பமும் துன்பமும் சரிசமமாக கலந்துதான் இருக்கும். அது யார் என்ற பாரபட்சம் இல்லை. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, இன்பம் துன்பம் சரிசமமாக கலந்ததுதான் வாழ்க்கை. நீ மற்றதையெல்லாம் நினைத்து துவண்டு விடக்கூடாது, பயந்து விடக்கூடாது. நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து நினைத்து அழக்கூடாது. முதை அழுவதை நிறுத்து. அழுதால் ஏதாவது நடந்து போகுமா? மாற்றம் ஏற்படுமா? இல்லையே. அழுது அழுது எதுவும் நடக்கப் போவதில்லை. நடப்பது நடந்து கொண்டேதான் இருக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த நேரத்தில் உன் எதிர்காலத்தை நினைத்து மட்டும் நீ யோசித்து பார்க்கணும். அந்த யோசனை தான், அந்த சிந்தனை தான் உன் வாழ்க்கையே மாற்றும்.
நிச்சயம் நீ மேம்பட்டு விடுவாய் மகளே. என் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்று விட்டாய். மனதளவில் கூட நீ யாருக்கும் எந்த துரோகம் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய். உன்னை ஏமாற்றி சென்றவரை கூட நீ மனசார கோவப்படுவதில்லை, ஏசுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவதில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்கள் கூட நீ சாபம் இட்டதில்லை. எப்போதும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற குணம்தான் உன்னிடம் இருக்கிறது. ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி ஆயிற்று என்று புலம்புகிறாய். ஏன் என்னை மட்டும் ஏமாற்றுகிறார்கள் என்னிடம் கதறி அழுகிறாய். அவர்களை யாரையாவது நீ அவர்களை திட்டினாயா? இல்லையே. உன் வீட்டில் ஆனந்தம் களை கட்டப் போகுது. அத்தகைய காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். உனக்கானது நல்லது நடக்கத்தான் போகிறது. ஆனால் ஒன்று, அதற்கான தடைகளை நீ கடந்துதான் வரணும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை தங்கமே, சுற்றி உள்ளவர்கள் ஒரு சிலர் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை யார் என்று கண்டுபிடித்து நீ அவர்களிடமிருந்து சூதானமாக விலகிச் செல்வதுதான் நல்லது. தக்க தருணத்தில் உன் அப்பா கூறுகிறேன். ஒரு சிலர் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டும் இல்லாதது இருப்பது போல் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இன்று நீ எதை துன்பமாக நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் இன்பத்தை கொடுக்கப் போகுது. உன் கனவை நனவாக்கப் போகுது. நீ புரிந்து கொண்டு வரும் உறவை விட உன்னை புரிந்து கொண்டு உறவுகள் உன்னை காயப்படுத்த மாட்டார்கள். அதை நினைச்சுக்கோ. நீ மனதில் என்ன நினைத்து கொண்டு என்னை நினைத்தாயோ அதெல்லாம் என் பிள்ளைக்கு நடக்கப் போகுது. நீ எதை பெற வேண்டும், எதை அடைய வேண்டும் என்றெல்லாம் நினைத்தாயோ அதற்கான செல்வங்களை எல்லாம் உன் கையில் வந்து தரப்போகிறேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ கலங்கக்கூடாது. நேர் வழியில் செல்லும் உனக்கு கைமேல் பலன் கிடைக்காமல் போகுமா? பயப்படாதே. நீ நேர்மையாக வாழ்வதால் தான் உனக்கு சோதனை நிறைய நிறைய இருக்கிறது, நிறைய நிறைய வருகிறது. சோதனைகளையும் தாண்டி சாதனைகளை படைக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நிறைவு என்பது நிச்சயமான ஒன்றை அமைத்து தந்து விடுவேன். ஒரு சில உறவுகள் செய்த ஏமாற்றங்களால் நீ நொந்து போய் இருந்தாலும் இனி உன் வாழ்க்கையானது பல மாற்றங்களால் மகிழ்ச்சி அடையப் போகுது. இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே சாயப்பா, இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே சாயப்பா என்று புலம்பின உன் வாழ்க்கை இனிய புன்னகையால் நிரம்பி வழிய போகுது. உன்னை யாரேனும் வெறுக்கட்டும், அதீதமாக விரும்பக்கூட செய்யட்டும், எல்லாம் மாயை என்பதில் புரிஞ்சிக்கோ. மாயை நிறைந்த வாழ்க்கை இது.
ஏற்றம் என்றாலும் இரக்கம் என்றாலும் சமமாக பார்க்க கற்றுக்கோ. உனக்காக கவலைப்பட யாரும் இல்லை என்று மட்டும் நினைக்காதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். என்னை நினைத்து கொண்டு அனைத்தையும் கடந்து வா. நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த சாயின் துணை எனக்கு இருக்க என்ன கவலை என்று சொல்லிப்பார். இப்பொழுது தூங்கும்போது மனநிறைவோடு தூங்கு. தூங்கும்போது என் சாய் இருக்க எனக்கென்ன கவலை, எனக்கென்ன பயம் என்று சொல்லிப்பார். பயம் கூட பயந்து உன்னை விட்டு ஓடி போய்விடும். தைரியம் எப்போதும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கணும். எல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் போல எப்பொழுதும் உன் கஷ்டங்களும் கலைந்து போகக்கூடியதுதான். நீ வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்து விடுவாய். ஒவ்வொரு நாளும் உனக்கான பொழுது விடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த உனக்கு நாளைய நாள் விடியல் உனக்காகத்தான் விடிய உள்ளது. மீனாட்சி திருக்கல்யாணம் எப்படி இருக்கும் என்று பார். நான் சொல்வது பலிக்கும். உனக்கான நன்மைகள் நிறைந்த விடியலாக தொடரப்போகிறது நாளை முதல். உன் கர்மாக்கள் அழிந்து விட்டது. நெருப்பில் போட்டு அனைத்தையும் பொசுக்கி விட்டேன். இனி பார், உன் வாழ்நாட்கள் முழுவதும் உனக்கு அதிர்ஷ்டம்தான். உன் விதியை நான் இப்போது மாற்றி எழுதிவிட்டேன். உன் மனதிலும் நிறைந்து உள்ளேன். உன் வீட்டில் செல்வத்தை நிறைத்து வைக்கப் போகிறேன். உன் பல நாள் கஷ்டங்கள் விலகப் போகுது. இதனால் குழப்பமான சூழ்நிலைகள் மனதை விட்டு அகலப் போகுது. எதையும் யோசிக்காமல் இரு. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையானது சிறப்பாக மாறிவிடும் தங்கமே. உனக்குள் இருக்கும் திறமையை குறித்து குறைத்து மதிப்பிட்டு உன் மூளைக்குள் ஏற்படுத்திய குழப்பத்தை நீயே அகற்றிவிடு. இல்லைன்னா உனக்குள் இருக்கும் அபாரமான திறமை காணாமல் போய்விடும். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாக இரு. உன்னுள் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே நீ தடைகளை எதிர்கொள்ள முடியும். அதிர்ஷ்டம் வந்தாலும் வராவிட்டாலும் துரதிர்ஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய துணிச்சலினால் எதையும் சாதித்து விடுவாய். காயங்கள் இல்லாமல் காலம் எதையும் கற்றுக் கொடுக்காது. தாயம் விழுந்தால் தானே ஆடவே ஆரம்பிக்க முடியும். அதுபோல் தான் காயப்பட்டால் தான் இனி வாழவே ஆரம்பிக்க முடியும். இலக்கு ஒன்றை மட்டுமே நினைவில் வச்சுக்கோ. வழியில் இருக்கும் கருங்கல்லும் கரைந்துவிடும். நீ சிந்தும் கண்ணீரை துடைத்துவிட்டு முயற்சியை மட்டும் கைவிடாமல் அடுத்த முயற்சியில் இறங்கி தோற்றாலும் தொடர்வோம் என்று துணிந்து நெல். தோல்வி கூட தோற்று போகும். தோல்வி கூட உன்னை பார்த்து பயந்து போய்விடும்.
தளராதே, தோற்று போகாதே, தோற்க விடாதே, நம்பிக்கையை கைவிடாதே, தன்னம்பிக்கையை கைவிடாதே, முயற்சியோடு எழு. உன் முயற்சிகளை போட்டுக்கொண்டே இரு, முடிவின்றி போடு. வெற்றிகள் வரும், வெகு விரைவில் வரும். தளர்ந்து போகாதே. தள்ளிவிடும் கூட்டமும் உண்டு, தள்ளிவிட்டு செல்லும் கூட்டமும் உண்டு. சூழ்ச்சிகளை புறந்தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. வெற்றி கொடி நட்டிட வேக எட்டுக்கள் வைத்து நட. பொறாமை கண்கள் உன்னை தாக்கும் பொறுமை கண்டு நீ நடையை எடுத்து வை. வெறுமைகள் உன்னை சூழ்ந்தாலும் வறுமைகள் உன்னை தின்றாலும் உன் இலக்கின் பாதையை மாற்றாதிரு, மறவாதிரு. செல்வமே, வீழ்ச்சிகளும் உன் பக்கம் திரும்பும் எழுச்சியாக நீ திரும்பிட வீரத்தோடு எதிர்நோக்கி வீழ்த்திவிடு வீழ்ச்சிகளை. நீ நன்றாக இருப்பாய், உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். நாளை விடியல் அருமையான விடியல். மீனாட்சி திருக்கல்யாணம் உனக்கு ஒரு திருப்பம் தரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.